ஏன் சில பேர்கிட்ட மட்டும் பணம் சேர்ந்துட்டே இருக்குது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி அவங்கக்கிட்ட என்ன சீக்ரெட் இருக்குது? இல்லை நம்மக்கிட்ட இல்லாத ஒரு ஹேபிட் அப்படி என்ன அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? சில பேரை பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாதவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு சமயம்னு வரும்போது நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு பரோட்டா கடைக்காரங்க இருக்காங்க. அவங்க வந்து சாதாரணமாக சின்ன கடை போட்டு நடத்திட்டுருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. பார்க்குறக்கு ரொம்ப சாதாரணமாக சிம்பிளாக நம்ம என்ன நினைப்போம், அவங்க ஏதோ கஷ்டப்பட்டு தான் ஒரு இதுன்னு பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ வருமானம் அவங்க சாப்பிட்ற கலவாக கடை நடத்துகிற கலவாக ஏதோ இருக்கும் அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி ஒரு நாள் கூப்பிட்ருந்தாங்க. சரின்னு அங்கே போய் பார்த்தா, அதாவது அந்த ஊர்லேயே அதுதான் பெரிய மண்டபம். அவ்வளோ பெரிய மண்டபம் புக் பண்ணியிருக்காங்க. அவங்க பொண்ணெல்லாம் பார்த்தா டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. அவங்க ஒய்ஃப் போட்டிருக்கிற நகையெல்லாம் பார்த்தா, ஓ இவங்க இந்த அளவுக்கு இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நமக்கு பார்க்கும்போது என்னென்னா ரொம்ப சாதாரணமாக இருக்காங்க. அப்போது நான் அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் தெரிஞ்சிட்ட சில விஷயங்கள் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது போக நான் புக்கில் படித்த விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி ஒரு சிலரால் மட்டும் இப்படி பணம் சேர்க்க முடியுது, ஒரு சிலருக்கு மட்டும் ஏன் அப்படி சேருது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்கான பதில் தான் இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து நான் சீரீஸாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பேச்சை நம்ம கேட்கவே கூடாதுங்க. அதாவது இப்போது அவங்க நம்மளை ஒரு டைரெக்டாகவோ இல்லை இன்டைரக்டாகவோ அவங்க பண்ணின ஒரு விஷயத்த நம்மளை பண்ண வைக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு ஒரு வீடு வாங்குவாங்க. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும் இல்லை சொந்தக்காரங்களாகட்டும், வீடு வாங்கியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது என்னென்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். அட இவங்க வீடு வாங்கிட்டாங்களா, அப்போ நம்மளும் வீடு வாங்கணுமா, இவங்க கார் வாங்கியிருக்காங்களா, அப்போ நம்மளும் கார் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டாக அவங்க பண்ணுறதையெல்லாம் நம்மளை பண்ண வைக்க முயற்சி பண்ணுவாங்க. இப்போது அதனால் கஷ்டப்பட போகிறது யாருன்னா நம்ம தான். ஏன்னா நம்ம வீடு கட்டினாலும் அதுக்கு லோன் போட்டு இஎம்ஐ நம்ம தான் கட்ட போகிறோம். அதுவே கார் வாங்கினாலும் இஎம்ஐ நம்ம தான் கட்ட போகிறோம். ஆனால் என்னென்னா அந்த சுற்றி இருக்கிறவங்க நம்மளை மைண்டை மாற்ற பார்ப்பாங்க.
இப்போது நீங்கள் சுற்றி இருக்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சொந்தக்காரங்களோ அவங்கக்கிட்ட போய் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி பாருங்களேன், அதுக்கும் விட மாட்டாங்க. ஐயோ பிஸ்னஸ் எல்லாம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் ஏதாவது அது அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அதுவும் பண்ணாத அப்படிம்பாங்க. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு கம்பெனிக்கு இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு நீங்கள் எங்கேயோ வேலைக்கு போயிட்டுருக்கீங்கனாலும், என்னடா இவன் எதுவும் சொந்தமாக எந்த தொழிலும் பண்ண மாட்டேங்கிறான், இவன் இப்படியே வேலைக்கு போயிட்டுருக்கான் அப்படின்னு அதுக்கும் பேசுவாங்க. அதாவது சுற்றி இருக்கிறவங்க பேச்சை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதனால் சுற்றி இருக்கிறவங்க பேச்சை கேட்குறத முதல்ல விட்டுருங்க. ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான், யாரோட பேச்சையும் கேட்காதீங்க. அது ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் சொந்தக்காரங்களாகட்டும் யாராக இருந்தாலுமே அவங்க பேச்சை கேட்க வேண்டாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கஞ்சத்தனமாக இருக்க பழகுங்க. அதாவது கஞ்சத்தனம்ங்கிறது நம்ம ஒரு சில பேர் நினச்சிக்குவாங்க, அது வந்துட்டு ரொம்ப ஏதோ நம்மளை ஐயோ அவன் கஞ்ச பிசினாரிப்பா அப்படின்னா ஏதோ நம்மளை கெட்ட வார்த்தையில் திட்டுற மாதிரி, அது ஏதோ நம்மளை ஒரு டிஸ்ரெஸ்பெக்டாக ஒன்று சொல்கிற மாதிரி நினச்சிக்குவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதில் எந்த டிஸ்ரெஸ்பெக்டும் இல்லை கஞ்சத்தனமாக இருக்கிறதுல. இப்போது நம்ம தேட்டருக்கு போனால் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்லன்னா அது ஒரு இன்னும் நமக்கு கேவலமெல்லாம் கிடையாது. இதுவே நம்ம குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்குது அப்படின்னா அதுலேயும் நம்மளுக்கு எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் கிடையாது. நம்மக்கிட்ட கார் இல்லையா, பைக்கு தான் இருக்கா, ஓகே. பைக்கும் இல்லையா, சைக்கிள் தான் இருக்கா, அதுவும் ஓகே. இதில் எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் கிடையாது. அதனால் கஞ்சத்தனமாக இருக்க பழகுங்க. இதுதான் ரெண்டாவது விஷயம். அடுத்து மூணாவது விஷயம், என்றைக்கோ ஒரு நாள் வர சொந்தக்காரங்களுக்காக நம்ம பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணிகிட்ருப்போங்க. அதாவது இப்போது ஐயோ சொந்தக்காரங்க வந்து தங்குவாங்க, ஏதாவது ஒரு விசேஷம்னா வருவாங்க, நம்ம அதுக்கு வந்துட்டு பெரிய வீடாக கட்டணும். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெட்ரூமோ இல்லை டபுள் பெட்ரூமோ அந்த மாதிரி நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டுறது தப்பு இல்லை. அதுவே இல்லை சொந்தக்காரங்க வருவாங்க, அதனால் அவங்களுக்கு வந்துட்டு இன்னொரு பெட்ரூம் இருந்தால் வசதியாக இருக்கும், இல்லை இன்னொரு 2 பெட்ரூம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த மாதிரி சொந்தக்காரங்களுக்குன்னு பண்ணுறது எல்லாமே வேஸ்ட். ஏன்னா அவங்க வந்து தினம் நம்ம கூட தங்க போகிறது இல்லை, ஏதோ ஒரு நாள் வர போகிறாங்க. அதுக்காக நம்ம ஒரு ஆடம்பரத்தை பண்ண வேண்டியதில்லை. இப்போது கதவே பாருங்களேன், நான் வந்துட்டு ஐயோ தேக்கு மரத்தில் வாங்கணும், ஒரு 50,000த்தில் கதவை வாங்கணும், 1 லட்சத்தில் வாங்கணும். நம்ம நினச்சா எவ்வளோ லட்சத்துக்கு வேணாலும் வாங்கலாம்.
அதை அந்தளவுக்கு நம்ம பெருமைக்காகன்னு வாங்கக்கூடாது. ஒரு மாடுலர் கிச்சன் ஆகட்டும், எல்லாமே நம்மக்கிட்ட பண வசதின்னு இருக்கா, தாராளமாக என்ன வேணால் பண்ணணுமா பண்ணலாம். ஆனால் நம்ம ஒரு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம அடுத்தவங்களுக்காக ஆடம்பர செலவு பண்ணவே கூடாதுங்க. எந்த விதமான ஆடம்பர செலவுமே பண்ணக்கூடாது. காரை வாங்கி நிறுத்தினாதான் ஒருத்தங்க மதிப்பாங்கன்ட்டு நம்ம அந்த காரை வாங்கி நிறுத்தக்கூடாது. நம்ம தேவைக்கா, நம்மளால் முடியுமா, நம்ம சம்பளத்துக்கு நம்மளால் ஒரு காரை வாங்கி நிறுத்தி நம்ம அதை மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காகன்ட்டு எந்த ஒரு செலவையுமே பண்ணிடாதீங்க. அது கண்டிப்பாக தப்பு. அடுத்து ஷாப்பிங் பண்ணுறதுங்க. ஷாப்பிங்கும் அப்படி தான். அதாவது தேவைக்கே ஷாப்பிங் பண்ணலாம். ஓகே, ஃபங்க்ஷன் வருதா ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், இல்லை தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் எந்த மாதிரி ஒரு விசேஷ ஒரு ஃபங்க்ஷன் வருதா நம்ம போய் எடுக்கிறோமா ஒரு ஃபெஸ்டிவலுக்கா, ஓகே. ஆனால் அதை விட்டுட்டு ஒரு சில பேர் ஹாபிக்காகன்னு பண்ணுவாங்க. அதாவது இல்லை எனக்கு வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது, அதனால் ஏதாவது ஒன்று வாங்க போகணும் அப்படின்ட்டு போவாங்க. இல்லை எனக்கு வேலைக்கு போய் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, ஷாப்பிங் பண்ணால் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் குறையும் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி ஹாபிக்காக தயவுசெய்து ஷாப்பிங் பண்ணாதீங்க, தேவைக்காகன்னு மட்டும் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்கள் ஃபோனில் இருக்கிற ஆப்பெல்லாம், அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான ஆப்பெல்லாம் தயவுசெய்து ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணிடுங்க, அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம அந்த ஆப்பெல்லாம் வச்சுருந்தாலே நம்ம அதுக்குள்ளே போய் நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, அவங்க நம்ம பார்க்கலனாலும் அப்பப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஆஃபர் கொடுக்குறோம், உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆஃபரை காட்டி நம்ம ஆசையை தூண்டுவாங்க, தூண்டி அதை நம்மளை வாங்க வச்சுருவாங்க. அதனால் அந்த ஆப்பெல்லாமே ஃபஸ்ட்டு தயவுசெய்து அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்கிறாங்கல்ல, ஃப்ரீன்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. அதாவது நம்ம காசே கொடுக்காம வாங்குறதுக்கு பேர் தான் ஃப்ரீ. நம்ம ஒரு பொருளுக்கு காசு கொடுத்துட்டு இன்னொரு பொருள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னா அது ஃப்ரீ கிடையாது. ஏன்னா அந்த ஃப்ரீயாக கொடுக்குற பொருளுக்காகவும் சேர்த்து அதுலேயே காசு வாங்கிடுவாங்க. அதை நம்ம தான் ஃப்ரீன்னு நம்பிட்டு போய் வாங்கி ஏமாந்துடுறோம். அதனால் இந்த மாதிரி ஆப்பெல்லாம் தயவு செய்து ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணி வைங்க. அதுக்கடுத்து பேட் ஹேபிட்ஸுங்க. அதாவது ஸ்மோக்கிங் ஆகட்டும், ட்ரிங்க் பண்ணுறதாகட்டும், லிக்கர் இந்த மாதிரி ஒரு ட்ரக்ஸ், வேறு ஏதாவது ட்ரக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமுமே முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்காதீங்க. தயவுசெய்து அப்படி யாராவது அந்த கெட்ட பழக்கத்தில் இருந்தால் கூட அதை விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் அது போக போக உங்களையும் அழித்து அது உங்கள் குடும்பத்துக்கும் கஷ்டம் கொடுத்து அது ஒரு பெரிய வேலை பார்த்து விட்டுரும். அதனால் தயவு செய்து அந்த பேட் ஹேபிட்ஸ்குள்ளே போயிடாதீங்க. அதில் யாராவது இப்போ தான் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜிலலாம் இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து அப்படியே அதிலேருந்து வெளியே வந்துடுங்க. இது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. அதனால் தயவுசெய்து அந்த விஷயம் மட்டும் பண்ணாதீங்க. அடுத்து இந்த சமுதாயத்துக்காகனு நம்ம பண்ணுற விஷயங்கள்ங்க. அதாவது இப்போது ஒரு சில பேர் நினச்சிட்ருப்பாங்க, நான் வந்துட்டு ஒரு நல்ல வேலைக்கு போய் அதில் நல்லா சம்பாரித்து நான் ஒரு வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்கள அதை பண்ணுறதுக்கு இந்த சமுதாயம் விடுமானா விடாது. ஏன்னா அவங்க நல்ல வேலைக்கு போகிறதோ இல்லை வீடு வாங்குறதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இது செட்டில் கிடையாது. நீ கல்யாணம் பண்ணாதான் லைஃப்பில் செட்டில் ஆவ அப்படிங்கிற மாதிரி ஒன்று பேசி, அதாவது சமுதாயத்துக்காக நம்மளை பண்ண வச்சுருவாங்க. இல்லை இல்லை நீ கல்யாணம் பண்ணு, நீ ஐயோ இந்த வயசில் பண்ணியே ஆகணும், நீ பண்ணுன்னு சொல்லி அது நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு அதை நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, இல்லை இல்லை இது வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும், சுற்றி இருக்கிறவங்களுக்காகவா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும்னு நம்மளை பண்ண வச்சுருவாங்க. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறதாகட்டும், குழந்தையும் அப்படிதாங்க. கல்யாணமானால் உடனே குழந்த பெற்றுக்கணும், உடனே இல்லை கல்யாணம் பண்ணிட்டு கூட ஒரு சில பேர் நினைப்பாங்க, ஒரு 2 வருஷம் கேப் விடலாம், இல்லை 3 வருஷம் கேப் விடலாம், அதுக்கப்புறம் நம்ம குழந்த பெற்றுக்கலான்னு இருக்கிறவங்க இருப்பாங்க, ஒரு பிளானிங்கில் இருப்பாங்க. ஆனால் அதையும் விடாமல் இல்லை கல்யாணம் உடனே குழந்த பெற்றுட்டாதான் கரெக்டாக இருக்கும், அதுதான் நல்லது, இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சமுதாயம் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை பண்ண வச்சுட்டும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு குழந்த பிறந்துருச்சா, ஐயோ தனியாக அந்த குழந்தைய விடாதீங்க, அதுக்கு துணையாக இன்னொரு குழந்த வேணும் அப்படிம்பாங்க. சரின்னு 2 குழந்த பெற்றாச்சா, ஒரு வேளை 2 குழந்தைங்களும் பெண் குழந்தைங்களா இருந்துச்சுன்னா, இல்லை ஐயோ பையன் வேணும்ல, மூணாவதாக ஒரு பையனை பெற்றுக்கோங்க, பையன் இல்லாமல் எப்படி அப்படின்னு அதுவுமே எல்லாமே இந்த சமுதாயம் வந்து நம்மளை அந்த அதோட இஷ்டத்துக்கு தான் நம்மளை ஒவ்வொரு விஷயமும் பண்ண வச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே நம்மளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காகன்னு செய்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர நம்ம இஷ்டப்படியோ நம்ம சுதந்திரப்படியோ எதுவுமே இங்கே பண்ண முடியாதுங்க. இது எல்லாமே நீங்கள் தயவுசெய்து யோசிச்சுக்கோங்க. யங்ஸ்டராக இருக்கீங்க, இந்த வீடியோ யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து ரொம்ப யோசிங்க. யாருக்காகவும் எதுவுமே பண்ணாதீங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னெல்லாம் எதுவுமே உங்கள் மனசுக்கு சரின்னு படாமல், உங்களுக்கு அது தேவைன்னு தோணாமல் எதுவுமே பண்ணாதீங்க. நான் சொன்ன இந்த விஷயத்தையெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றமாவது நடக்கும்.
இந்த பொருளால் பணம் வரும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.